கோவை பந்தயசாலை பகுதியில் நீரிழிவு நோயால் பாதித்த குழந்தைகள் உள்பட ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற குழந்தைகளுக்கான நீரிழிவு நோய் விழிப்புணர்வு ஓட்டப்பந்தயம் கிட்டத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் தலைப்பில் நடைபெற்றது. இந்தியாவில் நாளுக்கு நாள் குழந்தைகளுக்கான நீரிழிவு நோய் அதிகரித்து வருகின்றது. இதுகுறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் Rotary E Club of Metro Dynamic மற்றும் இதயங்கள் அறக்கட்டளை இணைந்து கோவை பந்தயசாலையில் இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட நீரிழிவு நோயால் பாதித்த குழந்தைகள் உள்பட ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் நீரிழிவு நோய்க்கு எதிராக விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியானது கிட்டத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் தலைப்பில் இரண்டாவது முறையாக நடைபெற்றது. இதனை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய இதயங்கள் அறக்கட்டளையின் நிறுவனரும் நீரிழிவு நோய் தலைமை மருத்துவருமான கிருஷ்ணன் சுவாமிநாதன், ரோட்டரி இ கிளப் திட்ட இயக்குநர் ரேஷ்மா ரமேஷ் மற்றும் கிட்டத்தான் நிகழ்ச்சியின் தலைவர் சுஜய் ஆகியோர் கூறும்பொழுது, இந்தியாவில் டைப் ஒன் டயபெட்டிக் குழந்தைகளுக்கான நீரிழிவு நோய் பாதிப்பானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. தமிழகத்தில் சுமார் இருபதாயிரம் குழந்தைகளுக்கும் இந்திய அளவில் ஐந்து லட்சம் குழந்தைகளுக்கும் இந்த பாதிப்பு இருக்கின்றதாக ஆய்வுகள் கூறுகின்றது. ஆறு மாத குழந்தைகள் முதல் இந்த பாதிப்பிற்கு உள்ளாகியிருக்கின்ற நிலையில் பள்ளி செல்லும் குழந்தைகளில் ஒரு சதவிகிதம் பேர் நீரிழிவு நோய்க்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இதற்கு காரணம் போதுமான விழிப்புணர்வு இல்லாமல் முறையான மருந்துகளை உட்கொள்ளாததுதான் காரணம். இதனால் சிறு வயதிலேயே சிறுநீரகம் செயலிழப்பு, கண் பார்வை பறிப்போவது உள்ளிட்ட உடல் உபாதைகளுக்கு உள்ளாகின்றனர். முறையாக சர்க்கரை நோய்க்கு மருந்துகள் உட்கொண்டால் குழந்தைகள் உடல்நலம் பேணி வழக்கமான வாழ்க்கை நடைமுறையில் பயணிக்க முடியும். ஆனால் அது குறித்த விழிப்புணர்வு பெற்றோர்களிடம் இல்லை. இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவையில் இரண்டாவது முறையாக குழந்தைகளை முன்னிலைப்படுத்தி நடைபெற்ற கிட்ஸ் வாக்கத்தான் கிட்டத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டு நடத்தி வருவதாக கூறினார்.
அனைவருக்கும் அ, பணிவான காலை வணக்கங்கள். என்னுடைய பெயர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன், இதயங்கள் அறக்கட்டளையின் அ, தலைமை மருத்துவர் மற்றும் ஃபவுண்டிங் ட்ரஸ்டி. அதான் நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கூடவா டாக்டர் சுகர் வரும்னு. தமிழகத்தில் ஆறு மாத குழந்தை, நான் சொல்கிறது ஆறு மாத குழந்தையிலிருந்து பதினெட்டு வயது வரை அரௌண்டு இருபதாயிரம் குழந்தைங்க இருக்காங்க. அண்ட் இந்த குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் நான்கு வேளை இன்சுலின் ஊசி போட வேண்டும். இது அடல்ட்ஸ் மாதிரி கிடையாது, ஏதோ மாத்திரையை சாப்பிட்டோம் டெஸ்ட் பண்ணணும்னு. இது ஒவ்வொரு நாளும் நான்கு வேளை இன்சுலின் ஊசி வாழ்நாள் முழுவதும் போட வேண்டும். இது கூட நான்கு தடவை கையை குத்தி பார்க்கணும் சுகர் அளவுக்கு. இது ஒரு நாள் இன்சுலின் எடுக்கலைன்னா கூட கோமா நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். ஆனால் இது ஒழுங்காக பண்ணலன்னா அனைத்து குழந்தைங்களும் இருபது வயதுக்குள்ளார கிட்னி கண் பாதிப்பில் பெரிய கவலையில் கொண்டு போய் முடிகிறாங்க. பட் நல்ல விஷயம் என்னென்னா, இதை ஒழுங்காக கட்டுப்படுத்தி விட்டால் இந்த குழந்தைகள் ரொம்ப நல்ல வாழ்க்கை வாழ முடியும். ஸோ இதயங்கள் அறக்கட்டளை சார்பாக தமிழகத்தில் சென்னை எக்மோரிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கும் இரண்டாயிரத்தி முந்நூறு குழந்தைங்களை நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஏழ்மையில் இருக்கும் குழந்தைங்களுக்கு இவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உயர்தர இன்சுலின் பேனா வடிவில், அது கூட சர்க்கரை பார்க்கும் சாதனம், குளுக்கோஸ் ஸ்ட்ரிப், இன்சுலின் பம்ப், ஏழை குழந்தைகள், பெண் குழந்தைகள் டைப் ஒன் டயபெட்டிஸ்க்கு கல்வி போன்ற பல திட்டங்கள் வச்சுருக்கோம். இப்போ தமிழகம் முழுக்க தொண்ணூறு சதவீதம் கோமா அட்மிஷன் இப்போ தடுக்கப்பட்டிருக்கு. எல்லா அரசு மருத்துவமனை கூட நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணுறோம். ஸோ இந்த இடத்துல Rotary E Club of Metro Dynamics வந்து எங்கள் கூட கடந்த மூன்று வருடமாக பண்ண பார்ட்னர்ஷிப்பில் ஒரு ஒன்றரை கோடிக்கு மேலே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அண்ட் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளை இன்றைக்கி நல்வாழ்க்கை வாழ்வதற்கு Rotary E Dynamics Metro E Dynamics Club ஒரு முக்கியமான காரணம் என்பதில் ஐயமில்லை. ஸோ அனைவரும் உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது குழந்தை இருபது வயதுக்கு கீழே இன்சுலினில் இருக்காங்க, ஏழ்மையில் இருக்காங்கன்னா எங்களோட பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன். வலைதளம் போய் இதை இதயங்கள் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு கூகுள் பண்ணால் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வரும். நாங்கள் ஒரு phone call away to help. மனமார்ந்த நன்றிகள். இந்த மேரத்தான் ரொம்ப ஒரு முக்கியமான நாள் இது. எனக்கு நவம்பர் பதினாலு வந்து உலக சர்க்கரை நோய் தினம் மற்றும் குழந்தைகள் தினம். அன்றுதான் இன்சுலின் கண்டுபிடித்தவரோட பிறந்த நாளும் கூட. அதனால் இன்றைக்கி ஒரு பொன்னான நாள். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள், ஸ்கூல் குழந்தைங்க தவிர இதயங்கள் அறக்கட்டளைன்னு இரநூத்தம்பது குழந்தைங்க இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. எல்லாம் இன்சுலின் போடும் குழந்தைகள் இன்றைக்கி இந்த வாக்கை பண்ணிருக்காங்க. இது மூலமாக என்ன சொல்ல வரும்னா, இந்த டைப் ஒன் டயபிட்டிஸ் இருப்பதனால் இன்சுலின் போடுவதால் வாழ்க்கையில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, இவங்க மற்ற குழந்தைங்கள மாதிரி நல்லா இருக்கலாம்ங்கிறதும், மற்றும் முதல் வகை சர்க்கரை நோய் பற்றியான ஒரு விழிப்புணர்வு தினம். இதை பற்றி எல்லாரும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அண்ட் என்ன உதவி பண்ண முடியுமோ, இது பணத்தால் கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது கஷ்டப்படுற குடும்பமாக இருந்தாலும் எங்களுக்கு கூப்பிடலாம். அதற்கான முக்கியமான விழிப்புணர்வு நாள் இன்றைக்கி இந்த வாக்கிங் மேரத்தான் கிடத்தான் இங்கே ரேஸ் கோர்ஸில். அதனால் கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவர்களுக்கும் ரோட்டரி நண்பர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.